மீனா, நான் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். டான்ஸ் ஆடும்போது கூட ஏதோ யோசனையில இருந்த. இப்போ அப்படிதான் இருக்க. என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்னும் இல்ல பாட்டி.
பாட்டி, நாங்கள் கோயிலுக்கு போயிருந்த போது ஒரு ஆள் மனநல சரியில்லாத மாதிரி இருந்தான்.
ஆ? ஆ.
ஆனால் சின்ன வயசு தான்.
ஓ
அவன் மீனாவை பார்த்துட்டு ஏதோ சொல்லியிருக்கிறான், அதில் தான் பயந்துட்டான்.
ஓ, அவனா?
யார் பாட்டி அது?
அவன் ஏதோ சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு பேசிட்டு போயிட்டு இருப்பான்டா. அவன் யாருன்னே தெரியல. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த ஊருக்கு வந்தான்.
ஓ, அப்போ நம்ம ஊர்லையா? பக்கத்து ஊராளா?
தெரியலடா. அவன் கோயிலே படுத்திருப்பான், கோயிலே சாப்பிடுவான். யாராவது சாப்பிட கொடுத்தா கூட அவனுக்கு பிடிச்சிருந்தாதான் வாங்கிப்பான், இல்லைன்னா வாங்க மாட்டான். யார்கிட்டயும் பேசவும் மாட்டான்.
பாட்டி, நான் ஒன்று கேட்டா அவன் ஒன்று சொல்லிட்டு போறான் பாட்டி, ஒன்றுமே புரியல.
அவன் அப்படிதான். திடீர்னு ஒரு நாள் மழை வரப்போகுதுன்னு சொன்னா மழை வந்துருச்சு. அப்புறம் நம்ம ஊர்ல பொண்ணு ஒருத்தி, அவளை பார்த்து தாலி கட்டிக்கோ போன்னு சொன்னா அவளுக்கு கல்யாணமே ஆகாம இருந்தது. பத்து நாள்ல நிச்சயமாயிடுச்சு.
அப்போ சாமியார் மாதிரியா பாட்டி?
அப்ப அவனே இந்த மாதிரி குறி சொல்லி சம்பாதிக்கலாமே.
காசெல்லாம் வாங்க மாட்டான்டா. நாம ஏதாவது கேட்டா கூட பதில் சொல்ல மாட்டான். அவனா நம்ம கிட்ட வந்து பேசினாதான் உண்டு.
பாட்டி, எங்களை பார்த்து ஊரை விட்டு போங்க, ஊரை விட்டு போங்கன்னு சொன்னான் பாட்டி.
அப்படியா சொன்னா?
ஏமா?
ஒன்னும் இல்லப்பா. அதான் நம்ம பூஜை பண்ண போறோமே, அதெல்லாம் ஒன்னாகாது. சரி, எல்லாரும் போய் வேலையை பாருங்க. எல்லாம் போட்டது போட்டபடி கிடக்கு. விஜயா, நீ போய் சமையல கவனி.
நானா?
இந்த வீட்டு மருமக நீ தானே?
அதான் மீனா இருக்காளே அத்தை.
அவளை நீ உன் வீட்டுல வேலை வாங்குறது பத்தாதா? அவளுக்கே காலில் அடிபட்டு இருக்கு. இங்க வந்தா நீ தான் வேலை செய்யணும். போய் வேலையை பாரு.
ம் ம் ம்
ஆண்டி ஆண்டி இருங்க, நானும் வரேன்.
ம் எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணவா?
இல்ல இல்ல, நீங்க வேலை செய்யறத வீடியோ எடுத்து நான் vlog பண்ண போறேன்.
ஆ.
இருங்க இருங்க, நான் வந்துடுறேன்.
ஐயோ, இவ வேற.
வாங்க போலாம்.
ஏய், வழி விடுறா.
மகேஸ்வரியும் இந்த மாதிரி ஒருத்தர் சொன்னதா தானே சொன்னா?
பாட்டி, உங்களுக்கு வேற புது போன் வாங்கி தரவா?
ஏசி இல்லாம இங்க எப்படி தான் தூங்குறாங்களோ தெரியல.
என்ன சத்தம்?
ஏய், யாரா நீ? நீ தான் கதவுல அடிச்சியா? கதவு மேல தூக்கி அடிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கியா நீ? இரு. ஏய் ஏய், இருடா இருடா. டேய், அடிக்க வந்திருக்கான்டா, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாம்டா.
டேய் அமைதியாடுறா, அவர் ஏதோ மனநிலை சரியில்லாதவரா. சரி அந்த ஏன்டா இப்படி பண்ண போறாப்ல?
இவன் இங்க என்ன பண்றான்? ஏன்பா நீ எதுக்கு இங்க வந்த?
ஆள் பாக்குறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கான். முதல்ல இவனை விரட்டி விடுங்க.
பா, நான் சொன்னேன்லப்பா கோயிலில் ஒரு ஆளை பார்த்து மீனா பயந்தான்னு, அது இவன் தான்ப்பா.
ம்.
ஏப்பா பசிக்குதா? சாப்பாடு வேணுமா?
ஆ. ம், இவன் சிரிக்கிறதே சரியில்லை. முதல்ல இவனை அடிச்சு விரட்டுங்க.
வித்யா இரு, அவன் பசியில வந்திருப்பான் போல இருக்கு, அவனுக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுங்க.
ஏன்பா ஏன் அழுகுற?
போயிடு, இந்த ஊரை விட்டு போயிடுன்னு சொன்னேன்ல. அவளை கூட்டிட்டு போயிடு, இங்க இருக்காத. போயிடு, கூட்டிட்டு போயிடு, கூட்டிட்டு போயிடு, போயிடு, இங்க இருக்காதீங்க.
எதுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்காரு?
அவனுக்கு தான் மென்டல் ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்தாலே தெரியுதுல்ல. அவன் சொல்றதுக்கெல்லாம் எதுக்கு ரீசன் வேணும்?
ஆமா, என்ன பார்த்து எதுக்கு சிரிச்சான்?
உன் முகத்தை பார்த்தோன்னே சிரிப்பு வந்திருக்கும்.
டேய், அப்ப எதுக்கு அப்பா பார்த்து அழுதான்?
உன்ன மாதிரி ஒரு பிள்ளைய பெத்துட்டாரேன்னு நினைச்சு அழுதுருப்பான்டா.
சரி சரி, நேரமாகுது, வந்து படுங்க எல்லாரும்.
எங்க இந்த ஆளு திரும்ப திரும்ப ஊரை விட்டு போயிடுங்கன்னு சொல்றாரு. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா?
மனநிலை சரியில்லாதவன் புரியுது.
இல்லங்க, இவரை பார்த்தா வெறும் மனநிலை சரியில்லாதவர் மாதிரி தெரியல.
மீனா, அதான் பாட்டி சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி தான் அடிக்கடி ஏதாவது சொல்லுவான்னு. நீ அதே யோசிச்சுட்டு இருக்காத, வா தூங்கலாம், வா வா.
விட்டிருந்தா நானாவது அவனை அடிச்சு விரட்டி இருப்பேன். நடுவுல முத்து வந்து கெடுத்துட்டான். ஆமா, அவன் ஏன் உன்னை பார்த்து முறைச்சான்?
நான் என்ன டாக்டரா? என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? பேசாம போய் படுப்போ.